ஆண்டவரின் அருள்வாக்கு, நம் வாழ்வின் செல்வாக்கு.
கிறிஸ்துவின் மனநிலையில் நாம் வாழ ஆண்டவருடைய அழகான அழைப்பு. To live in the mind of Christ, Saint பாலுடைய வார்த்தை. புனித பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரத்தில் சொல்வார், கிறிஸ்துவின் மனநிலையில் நாம் வாழுங்கள். அன்புக்குரியவர்களே, இந்த நாளுடைய முதல் வாசகத்தில் இரு வகையான மனநிலைகளை நாம் பார்க்கலாம். மக்களுடைய மனநிலை, கடவுளுடைய the mentality of the people of God, the mentality of the God என்று இரண்டு வகையான மனநிலைகள். கடவுளுடைய மனநிலை, கடவுள் தன் இரக்கத்தை, பாதுகாப்பை, பராமரிப்பை, பாசத்தை, மன்னிப்பை, பரிவுள்ளத்தை பொழிந்து கொண்டே இருக்கிறார். இஸ்ராயேல் மக்களை அற்புதமாக வழி நடத்துகிறார், தன் அன்பையெல்லாம் சொல்லுகிறார், இரக்கத்தை எல்லாம் பொழிகிறார். ஆனால் மீண்டும் மீண்டும் மீண்டுமாக கடவுளுடைய அன்பை புறக்கணிக்கிறார்கள், கடவுளுடைய பிரமாணிக்கத்தில் தவறுகிறார்கள், கடவுள் மேல் வைக்கின்ற நம்பிக்கையை துக்குளாக உடைக்கிறார்கள் இஸ்ராயேல் மக்கள். அதான் இன்றைய நாளுடைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம். ஆகவே கடவுள் மேல் நம்பிக்கை இல்லாமல் அவருடைய பிரமாணிக்கத்தை மீறி கன்றுக்குட்டியை செய்து புற தெய்வத்தை வழிபடுகிறார்கள். ஆக மனநிலை, மக்களுடைய மனநிலை, இறைவனை புரிந்து கொள்ளாத, இறைவனை ஏற்றுக்கொள்ளாத, இறைவனுடைய அன்பையும் பாசத்தையும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் உணராத மக்கள் முதல் வாசகத்தில் பிரதிபலித்து காட்டுகிறார்கள். ஆக நாம் எந்த மனநிலையில், ஆண்டவருடைய மனநிலையில் கடவுளை புரிந்து கொள்கின்ற, கடவுளுடைய பிரமாணிக்கத்தில் கடவுள் மேல் வைக்கின்ற நம்பிக்கையில் நாம் வாழ்கின்ற மனநிலையில் நாம் உருவாகி கொண்டிருக்கும் ஒரு சிந்தனை. இந்த நாளுடைய நற்செய்தி இன்னும் கூடுதலாக யோவான் நற்செய்தியை சற்று புரிந்து கொள்வது மிக மிக கடினம். ஏன்னா அது இறையிலும் இருக்கிறது, தத்துவ சிந்தனையும் இருக்கிறது. ஆக ரொம்ப அழகாக தந்தையாம் கடவுளை பற்றிய உறவில் தன்னை பற்றி ரொம்ப அழகாக சொல்லுவார். தந்தை என்னுள்ளும் நான் தந்தையினுள்ளும் இருக்கின்றேன். இந்த நாளுடைய நற்செய்தி ஒரு மிக முக்கியமான பகுதி. ஏனென்றால் நாம் பாஸ்கா விழாவை, இயேசுனுடைய மறைபொருளை கொண்டாடுகிறோம். ஏன் இயேசு கொல்லப்பட்டார்? Jesus murder, Jesus was murder, political murder, அரசியல் படுகொலை. ஏன் அரசியல் படுகொலை நடந்ததற்கு பல காரணங்கள் அடுக்கடுக்காக யோவான் நற்செய்தியில் வந்து கொண்டே இருக்கின்றன. முதன்மையான காரணம், தந்தை தன், அதாவது கடவுளை அவர்கள் அப்படி பார்த்தார்கள். இயேசு தன் தந்தையே என்று சொல்லுகின்ற போது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. They couldn't accept and admit the word the way God is telling to us. அது இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத மனநிலை. அதனால் சான்றுகள் எங்களுக்கு வேண்டும், நீங்கள் சான்றுகள் காட்டுங்கள் என்கிறார். அப்போ இயேசு சொல்கின்ற நாளுடைய நற்செய்தியில் இயேசு இறை மகன் என்பதற்கான மூன்று வகையான சான்றுகள் சொல்லப்படுகின்றன. நம்பர் 1, திருமுழுக்கு யோவான் சொன்ன சான்று. இவரே கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று சொல்கிறார். கடவுளுடைய மகன் என்று திருமுழுக்கன் கொடுத்த முதல் சான்று, சாட்சி. இரண்டாவது, இயேசு சொல்கிறார், என்னுடைய செயல்களே சான்று என்கிறார். நான் செய்கின்ற செயல்கள் தந்தையின் பெயரால், தந்தை ஏன் என்னை அனுப்பினாரோ அதை செய்கிறேன் அல்லவா, அதுவே சான்று என்கிறார். மூன்றாவது, என் தந்தையே சான்று என்கிறார். இவரே என் அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று தந்தையாம் கடவுள் சொன்னது. இருந்தாலும் இஸ்ராயல் மக்கள், யூத மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, புறக்கணித்தார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த நாட்களில் கடவுளுடைய அன்பை, கடவுளுடைய அந்த பரிணாமத்தை உணர்வதுதான் தவக்காலம். ஆக கடவுளுடைய இரக்கத்திலும் கடவுளுடைய பிரமாணிக்கத்திலும் கடவுளுடைய நம்பிக்கையிலும் நாம் வளர்வோம். இயேசுவின் அன்புதான் நம்மை வழிநடத்துகின்ற சிந்தனையோடு இயேசுவுக்கு சான்று பகிர்கின்ற வாழ்வாக நம்முடைய வாழ்வு அமையட்டும் என்று அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன். கடவுளோடு தொடர்ந்து நாம் செபிப்போம்.